நரி மற்றும் திருடன்.
காட்டுப்பாதையில் நரி. ஒரு காலையில் காட்டின் வழியே நரி நடந்து கொண்டிருந்தது. வெறும் வயிற்றுடன் அது சாப்பாடு தேடி வெளியே வந்தது. இன்று ஒரு நல்ல பண்டம் கிடைக்கணும் என்று எண்ணியது. ஓர் அழகான காலையில் நரி சாப்பாடு தேடிச் செல்லும் ஒரு பயணம் தொடங்கியது. மரத்தடியில் ஒரு திருடன். நரி நடக்க நடக்க ஒரு மரத்தின் அடியில் ஒருவன் உட்கார்ந்திருந்தான். அவன் கையில் பெரிய பை. நரி தூரத்திலிருந்தே கவனித்தது. அவன் முகம் சந்தேகமா இருக்கு. ஒருவன் மரத்தடியில் பைய அழுத்தி பிடிச்சுக்கிட்டு இருக்கான். இது யாரு? நரியின் தோட்டா யோசனை. நரி ஒரு யோசனை செய்தது. அது மரங்களுக்கு பின்னால் ஒளிந்து திருடனை நெருங்கியது. அவனை பயமுறுத்தலாம், பைய வீசிட்டு ஓடுவான். நம்ம நரி சுத்த புத்திசாலி, பயமுறுத்தினா பைய விட்டுருவான். திருடன் ஓடினான். நரி மரத்தடியில் எழுந்து கிர்ர் என்று செய்தது. திருடன் அதை கேட்டதும் பைய வீசிட்டு ஓடினான். பேய் பேய் என கத்திக்கொண்டு காணாமல் போனான். நரி ஒரு குரல் விட்டது. திருடன் ஓடுறான். பேய் பத்தி நம்புற மாதிரியே பயந்துட்டான். நரியின் விருந்து சோறு. நரி பைய திறந்தது. உள்ளே பழங்கள், பருப்பு சுண்டல், முறுக்கு எல்லாம் இருந்தது. வாவ்! இந்த திருடன் நல்ல சாப்பாடு திருடி இருக்கான். இதுல சாப்பாடும் இருக்கு, ஸ்நாக்ஸும் இருக்கு. திருடனுக்கே நன்றி சொல்ற மாதிரி இருக்கு. எம்பாக்ட் கதை முடிவு. அறிவு இருந்தால் வெற்றி உண்டு. நரி சாப்பிடும்போது நம் மூன்று சிறு கிளிகள் அந்த நரியை கேட்டன, நீ எப்படி இதையெல்லாம் அடைந்தாய்? நரி சிரித்துக்கொண்டே சொன்னது, புத்தி இருந்தா போதும். நரி சொல்லுது, புத்திசாலித்தனம் இருந்தா வெற்றி நம்மதுதான். உங்கள் வருகைக்கு நன்றி. லோர்த்து மீடியா.